Mister all in all Ramesh YouTube சேனலுக்கு வருகை தந்த அனைவருக்கும் நன்றி. இது வந்து ஒரு முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் வீடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து டெரஸ் வாட்டர் ப்ரூஃபிங் பண்ண போகிறோங்க. இந்த வாட்டர் ப்ரூஃபிங் வந்து எப்படி பண்ணலான்னு வந்து வாங்க வீடியோ போய் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த தரையில் அதிகமாக வந்து சிமெண்ட்டு தார் அதிகமாகுது. ஃபுல்லாக வந்து மேடும் பள்ளம்லாம் அதிகமாகுதுங்க. இதெல்லாம் வந்து நம்ம க்ளீனாக உளியை வச்சு சுத்தமாக தட்டி எடுத்துடுறோம். அப்படி இருந்தும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடுலாம் வந்து கலவை வந்து அதிகமாகிறதுனால அதெல்லாம் நம்ம வந்து சுத்தமாக வந்து உடச்சி எடுத்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அதிகமாக வந்து சிமெண்ட்டுலாம் இருக்கும். அதனால் வந்து அதுவும் வந்து மிஷின் வச்சு நம்ம ஓட்டிடலாங்க. ஏதாவது லூஸ் ஆகுதோ அதெல்லாம் தட்டி எடுத்துட்றோங்க. ஏன்னா நம்ம வந்து ப்ரெஷ் பண்ணிட்டு போகிறதுனால எல்லாம் சுத்தமாக எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிட்டு போட்டோம்னா நல்லா ஸ்ட்ராங்காக பிடிக்குங்க. பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் எடுத்துட்டோம். இருந்தும் இந்த நைஸாக வந்து ஒரு பேப்பர் கணத்துக்கு வந்து களை வந்தது. அதை வந்து நாங்கள் வந்து மிஷின்லேயே நல்லா தேய்ச்சி எடுத்துட்றோங்க. நார் ப்ரஷ் போட்டாலும் வரும், இருந்தாலும் அந்தளவுக்கு வராதுங்க. அதனால் வந்து கொஞ்சம் டைட்டாக இருந்தது, அதனால் மிஷின் வச்சு எடுத்துட்றேன். எடுத்துகிட்டு நார் ப்ரஷ் போட்டு க்ளீன் பண்ணிடுறோம். இது வந்து காங்கிரீட் வீலுங்க, கிரேட்டிங் வீல். இதை வச்சு நம்ம வந்து சூப்பராக வந்து ப்ராஸ் பண்ணி எடுத்துடலாங்க. பாருங்கள் எவ்வளோ நை மண் நிறைய வந்தது. சுத்தமாக எடுத்துடணும். இதெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம வந்து தண்ணி வச்சு முதல்ல க்ளீன் பண்ணிடணுங்க. டஸ்ட்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு தண்ணி ஃபுல்லாக ஊற்றி நல்லா தொடப்பத்தெல்லாம் நல்லா பெருக்கி விட்டுடணும். பெருக்கிட்டு நம்ம வந்து ப்ரெஷ் பாண்டுக்கு நம்ம வந்து க கரைச்சி எடுத்துக்கிறோம். பார்ட் ஏவும் பார்ட் பி, அதாவது வந்து இந்த லிக்விடும் சிமெண்ட்டும் வந்து இருக்கும். இந்த ரெண்டுத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து இப்போ வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு லைட்டாக ஒரு கோட் பெயிண்ட் வச்சுறோங்க. செகண்ட் கோட் வந்து கொஞ்சம் டைட் அடிப்போம்.
திக்னஸில். இந்த எல்லாத்துக்கும் ஃபுல்லாக நம்ம அடிச்சிடணுங்க. எப்பவுமே ஒரு தரை போடுறதுக்கு முன்னாடி டைல்ஸ் ஓட்டுறாங்களோ இல்லை இல்லை எது வேணால் பண்ணலாம், சொருவோடும் போடலாம், டைல்ஸ் ஓட்டலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி waterproof பண்ணிட்டோம்னா இந்த தண்ணியோட லீக்கேஜெலாம் சீலிங்கில் வந்து எதுவுமே வராதுங்க. அதுக்காக தாங்க இந்த மெத்தட் பண்ணுறோம். ஏன்னா எதுவுமே திக்கு போட்டால் உரியும். அதனால் வந்து நம்ம முதல்ல லைட்டாக போடணுங்க. ரெண்டாவது கோட்டு வந்து கொஞ்சம் திக்காக ஏற்றி போட்டு நம்ம கலவை போட்டு இல்லை டைல்ஸு எது வேணால் பண்ணலாங்க. நல்லா கலக்கி கலக்கி அடிக்கணுங்க. ஏன்னா அது கொஞ்சம் விட்டாலும் கொஞ்சம் உள்ளே கட்டுங்க சிமெண்ட்டு. அந்த வேஸ்ட் பொருள்லாம் இருக்குது, அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கும் நாங்கள் வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிடுறோங்க. பார்த்திங்கன்னா இப்போ வந்து இந்த சைடில் வந்து செவுத்துல வந்து ஒரு அரை அடி ஏற்றி இந்த மாதிரி அதுக்கும் வந்து ப்ரெஷ் பண்ணிட்டு அப்ளை பண்ணிடணும். என்னென்னா இந்த சைட்லேருந்து தண்ணி வந்தாங்க அந்த டே கீழே தரையில் இறங்கும். அதனால் அது உள்ள தரை உள்ள நேராக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து அதுவும் அடிச்சுட்டு நாங்கள் வந்து இந்த செவுரு ஒட்டி இருக்கிற பகுதி எல்லாமே வந்து டேப்பர் அடிச்சு அதுக்கும் நாங்கள் வந்து சிமெண்ட்டில் வந்து டேம் ப்ரூஃப் போட போகிறோங்க. அதுக்காக ப்ரெஷ் பேண்டெல்லாம் ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணிடுறேன். ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டேங்க. எல்லாம் முடிஞ்சுது. இந்த பொருள்லாம் வந்து அதில் ஏற கட்டிட்டு மீதி குறை இடத்துலையும் நாங்கள் க்ளீனாக அப்ளை பண்ணியிருந்தோங்க. பண்ணிவிட்டு தரை போடலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கிறேன். பார்த்திங்கன்னா மேசன் வந்துட்டார். இப்போ பார்த்திங்கன்னா கலவெல்லாம் மண்ணெலாம் ஏற்றி வச்சுருந்தோம். பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்னால ஏற்கனவே கொஞ்சம் மண் இருந்ததுங்க. இப்போ ஒரு குட்டியான மண் வாங்கி மேலே ஏற்றி நாங்கள் என்ன பண்ணோம், ஃபஸ்ட்டு ஒட்டுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு புல் கட்டிடணுங்க மெயினாக. ஏன்னா எவ்வளோ வாட்டர் வைக்க போகிறோம் அதுதான் முக்கியம். அதனால் அதுக்கேற்ற மாதிரி புல் கட்டிட்டு நாங்கள் வந்து waterproof கலந்து போட்டு நாங்கள் அதில் வந்து இந்த கே தர வலிக்கலான்னு இருக்கிறோம்.
ஏன்னா வந்து புல்லு கட்டி போட்டால் தாங்க தண்ணி நல்லா ஸ்லோப்பாக நல்லா போகும். எவ்வளோ ஸ்லோப் வைக்கிறோன்னு நம்மளுக்கு வந்து க்ளீனாக தெரியும். பெரியாள் வந்து கலவை கலந்து வந்து கொடுக்குறாரு. அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வந்து மாலுக்கு ஏற்ற மாதிரி கொத்தனார் வச்சு ஒரு மால் கட்டுறாருங்க. பார்த்திங்கன்னா இந்த வந்து கரெக்டாக பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஒரு ஒரு இருபத்தி இருபத்தி ஒரு பாண்டுக்கு ஒரு மூட்டை சிமெண்ட்டு போட்டு மிக்ஸ் பண்ணி நாங்கள் வந்து தர இது பண்ணுறோங்க. பாருங்கள், இந்த பெட்டில் வந்து இதில் நாங்கள் ப்ரெஷ் பண்ணுறது வந்து waterproof chemical apply பண்ணிவிட்டு தர வலிக்கிறாரு. கீழே வந்து பார்த்திங்கன்னா சிமெண்ட்டு பால் கொஞ்சம் கரைச்சி அதுக்கும் waterproof கெமிக்கல் போட்டு நாங்கள் கீழே ஊற்றிட்டு அது மேலே தாங்க நாங்கள் வந்து இந்த சிமெண்ட் தரையை வலிக்கிறோம். ஏன்னா அப்போ தான் வந்து அந்த சிமெண்ட்டு வந்து தரை வந்து நல்லா பிடிக்கும். மீதி கொஞ்சம் ஏரியா தாங்குது. அதெல்லாம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு மணிக்கெலாம் முடிஞ்சிச்சுங்க. ஏன்னா காலைல வந்து நாங்கள் லேட்டாக தான் ஆரம்பித்தோம். ஏன்னா வந்து மழை டைமு, அதனால் நாங்கள் முன்கூட்டியே கொஞ்சம் நல்லா பண்ண ஆரம்பிச்சு பண்ணிட்டோங்க. ஏன்னா வந்து மழை ஆரம்பிச்சிச்சின்னா அப்புறம் ஃபுல்லாக வேலை செய்ய முடியாது. இது பயந்துனே இருந்தேங்க. ஃபுல்லாக மப்பாக இருந்தது. அந்த அன்றைக்கி பார்த்தா மழை இல்லை. பார்த்திங்கன்னா அந்த செவுரு ஒட்டியே நாங்கள் வந்து ஒரு டேப்பர் மாதிரி அடிச்சிடுறோங்க. ஏன்னா வந்து அது மெயினாக போடணும், அதுக்காக அதுவும் டேப்பர் வச்சிடுறோம்.
அதாங்க ஃபினிஷ் ஆகிடுச்சு. இப்போ வந்து நாங்கள் என்ன பண்ணோம், இந்த ப்ரஷ் பண்ணுற கெமிக்கலை வந்து நல்லா தண்ணியில் கரைச்சி பால் மாதிரி ரெடி பண்ணிக்கணுங்க. சிமெண்ட்டு பால் அது நாங்கள் தரையில் விட்டு, ஏன்னா வந்து கொஞ்சம் ரொம்ப நைஸ் இல்லாமல் மீடியமாக ஒரு ஒரு கோடு நல்லா தேய்ச்சி விட்டோம்னா, தேய்ச்சி விட்டு ஃபைனலாக ப்ரெஸ்ஸிங் நார்மல் ப்ரெஷ் வச்சு கொடுத்தோம்னா, தண்ணியில் வச்சு அப்ளை பண்ணோம்னா கொஞ்சம் நல்லா பக்காவாக ரஃப்பாக வந்துடுங்க அழகாக. ஏன்னா பேப்பர் போட்டு கரெக்டாக இது மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுருணும். அப்போ தான் வந்து அந்த ஏர் இருக்கிற பபுள்ஸ் வந்தால் கூட அது வெளியே வந்துடுங்க. பாருங்கள், ஃபைனலாக எல்லாம் முடிச்சுட்டு ப்ரெஷ்ஷும் ஓட்டியாச்சு. ஓட்டோன்னு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஆயிடுச்சு பாருங்கள். டேப்பர்லாம் அருமையாயிடுச்சு. தண்ணி ஊற்றினோடனே சல்லுன்னு போயிடுச்சுங்க. அண்ட் நைட்டு பார்த்தா மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. எதுவுமே ஆகலை. ஏன்னா ஒரு மூணு மணி மேலே தாங்க அந்த மழை பெஞ்சுது. அதனால் பக்காவாக செட் ஆயிடுச்சுங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து எனக்கு வந்து ஆதரவு கொடுங்க. நன்றி. மேலும் மேலும் பல வீடியோக்களை வந்து நான் தொடர்ந்து போடுறேங்க.